உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஒரு சிறப்பான நபித்தோழர்களில் ஒருவராக இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னால் ஆகின்றார்கள். அதற்கு முன்னதாக அவுஸ் கோத்திரத்தின் தலைவர்களில் ஒருவராக மதீனாவில் அவர்கள் இருந்தார்கள். தன்னுடைய தந்தையை தொட்டும் அவர்கள் அந்த ஸ்தானத்தை அந்தஸ்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு தலைவரிடத்தில் காணப்படுகின்ற தைரியம், தூரநோக்கு பார்வை, வீரம் இவைகளெல்லாம் தாராளமாக கிடைக்க பெற்றவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வு மிகவும் அற்புதமான ஒரு நிகழ்வு. அதை நாங்கள் முதலில் சுருக்கமாக பார்த்துவிட்டு ஏனைய ச விடயங்களை சுருக்கமாக உங்கள் முன் சமர்ப்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அன்று முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் நியமித்தலின் அடிப்படையில் மதீனாவை நோக்கி முதல் முதலாக இஸ்லாத்தை பிறருக்கு பிரச்சாரம் செய்வதற்கு வந்த சஹாபிதான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. வயதில் சிறியவராக இருந்தாலும் களப்பணியில் குறித்த விடயத்தில் அவருக்கு இருந்த ஆர்வம் இந்த அந்தஸ்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறது. மதீனாவுக்கு வந்த இவர்கள் பகைவர்களால் எந்த நேரமும் எப்படியான ஒரு எதிர்ப்பையும் எதிர்கொள்ள வாய்ப்பு அல்லது ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட முடியும் என்பதை அறிந்து கொண்டும் தன்னுடைய தோழர் அஸ்அத் இப்னு ஜுராராவுடன் இணைந்து சன்மார்க்க பணியில் ஈடுபடுகிறார்கள். குறிப்பிட்ட அஸ்அத் இப்னு ஜுராரா ரதி ரதியல்லாஹு அன்ஹுவுடன் அவருடைய அந்த பகுதியில் கோத்திர கிளையினர் வசித்த அந்த பகுதிக்கு தாவாவுக்காக வேண்டியவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். பனி அப்துல் அஷ்ஹல், அதே போன்று துஃபுர், பனி துஃபுர் என்று சொல்லக்கூடிய கிளையினர் கோத்திரத்தினர் வசித்த வீடுகளுக்கெல்லாம் சென்றுவிட்டு பனி துஃபுர் எனக்கூடிய அந்த கிளையினர்களுடைய ஒரு தோட்டத்துக்குள் நுழைகிறார்கள். அங்கே ஒரு கிணறு காணப்படுகிறது. அந்த கிண கிணற்றில் மரக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிணற்றில் படிக்கட்டில் இவர்கள் இளைப்பாறுவதற்காக போயிருக்கிறார்கள். அங்கே யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களும் இவர்களுடன் வீட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட எங்களுடைய இந்த பாடத்தினுடைய தலைப்பை நாங்கள் கூறும் பொழுது சொன்ன அந்த பெயர் உஸைத் இப்னு ஹுதைர், இந்த கோத்திரத்தின் தலைவர், இவர்களுக்கு கேள்விப்படுகிறது. அவர் உடனே சஅத் இப்னு முஆத் கூடிய இன்னும் ஒரு தலைவரை அணுகி சொல்லுகிறார்கள், இதோ பாருங்கள், சஅத் இப்னு முஆதே அவர்களும் இஸ்லாத்தை பிற்காலத்தில் ஏற்றுக்கொண்டு மிகச்சிறந்த சஹாபாக்கள் ஒருவராக விளங்குகின்றார்கள். இது இந்த இரண்டு சஹாபாக்களும் இஸ்லாத்துக்கு வந்த நிகழ்வு. நீங்கள் போய் அவர்களோடு பேசுங்கள், இந்த மாதிரியெல்லாம் இந்த பகுதிகளில் இந்த வேலைகளை வைத்துக்கொள்ள முடியாது என்று எச்சரிக்கை தோரணையில் சொல்லிவிட்டு அஸ்அத் இப்னு ஜுராரா எனக்கூடிய முஸ்அபோடு சேர்ந்து தோழமை பாராட்டி மேலும் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கின்ற விவகாரங்களில் ஒத்துழைப்பாக இருக்கிறாரே, அவனுடைய உறவினர்களில் ஒருவர் இல்லை என்றால் அவனுக்கு நான் போய் இதை சொல்லி அவனை எச்சரிக்கை செய்து தடுத்து நிறுத்துவதற்கு நானே போதுமாக இருந்திருக்கும். அதனால் நீர் அவருடைய உறவினர் இல்லை என்ற அடிப்படையில் சொல்லுகின்றேன், அவரிடத்தில் போய் சொல்லு, இதை இந்த பகுதியை விட்டும் வெளியேற விட விடவில்லை என்றால் மிக கடினமான நிலைமைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் போய் அதை எத்தி வைப்பதற்கு முனைகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லப்படுகிறார்கள், இதோ நாங்கள் வந்திருக்கிற இந்த இரு கோத்திரத்தினர் கோத்திரத்தினர்களின் ஒரு கோத்திரத்தின் தலைவர் இவர் என்று சொல்லப்பட்டவுடன் வாருங்கள் உட்காருங்கள் என்று சொல்லி அவர்கள் அழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். அதே நேரத்தில் திட்டுகிறார்கள், நீங்கள் எங்களுடைய பகுதிக்கு வந்து எங்களை மடையர்களாக்க வருகிறார் வருகிறீர்களா என்றெல்லாம் திட்டுகிறார்கள். ஆனால் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ தஜ்லிஸ் ஃபதஸ்மா இன் ரதீத அம்ரன் கபில்தஹு வ இன் கரிஹ்தஹு குஃப அன்க மா தக்ரஹு, நீங்கள் நான் சொல்வதை உட்கார்ந்து கேளுங்கள், உங்களுக்கு திருப்தி இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் வெறுக்கிறதை நான் செய்ய மாட்டேன். எவ்வளவு ஆழமான ஆணித்தனமான அழகான ஒரு பதில் என்பதை பாருங்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்சஃப்த், நீங்கள் உண்மை சொன்னீர்கள், நீங்கள் நேர்மையாக சொன்னீர்கள் என்று அவருடைய அந்த அம்பை குத்திவிட்டு உட்காருகிறார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை பற்றி ஒரு அழகான விளக்கத்தை அவர்கள் கொடுக்கிறார்கள். பதிலுக்கு அவர்கள் கேட்டது என்னவென்றால், கைஃப தஸ்னஊன இதா அரத்தும் அன் தத்ஹுலு ஹாதா தீன், இந்த மார்க்கத்துக்குள் நுழைவதற்கு யாராவது விரும்பினால் என்ன செய்வார்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தக்தசில் வ துதஹிரு தியாபக் சும்ம தஷ்ஹத் ஷஹாதத்துல் ஹக் சும்ம துஸல்லி, நீங்கள் குளித்து சுத்தமாகி ஆடைகளை சுத்தப்படுத்தி கொண்டு கலிமாவை மொழிந்து பின்னர் உங்களுக்கு தொழ முடியும் என்று அவர்கள் விடுவிடுவன சொன்னதை எல்லாம் செய்கிறார்கள். குளித்து சுத்தமாகி கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இவர் தன்னுடைய நண்பரிடத்தில், தன்னுடைய நட்பு கோத்திரத்தின் தலைவரிடத்தில் போய் எப்படி சொல்லுவது? அவர்கள் போய் ஒரு யுக்தியை கையாள்கிறார்கள். சொல்லுகிறார்கள், ஃபவல்லாஹி மா ரஅய்து பிஹிமா பஅஸன் வகத் நஹைதுஹுமா, நான் அவர்களிடத்தில் போய் சொல்லிவிட்டேன், அவர்களை தடுத்தேன். மேலும் அவர்கள் சொன்னார்கள், நஃப்அலு மா அஹ்பப்த், நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை நாங்கள் செய்கிறோம். அந்த நேரத்தில் உஸைத் இப்னு ஹுதைர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் போய் பார்க்க வேண்டும் இந்த விடயத்தை. ஏனென்றால் அவர் திருப்தி அடையவில்லை, இவருடைய பதிலை கொண்டு திருப்தி அடையவில்லை. வரும் பொழுதே இவர்கள் கூறுகிறார்கள், போன மாதிரி அல்ல இவர்கள் திரும்பி வந்திருக்கிறது, மாற்றங்கள் விளங்குகிறது என்று.
ஆரம்பத்தை ஆரம்பத்தில் அந்த தலைவரோடு எப்படி நடந்து கொண்டார்களோ அதைவிட ஒரு படி மேல் அழகான முறையில் நடந்து கொண்டதற்கு இணங்க இவருடைய முடிவும் எப்படி ஆகிறது என்று சொன்னால், இவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இவரோடு நிற்கவில்லை. பனு அஷ்ஹல் என்று சொல்லக்கூடிய அவருடைய கோத்திர கோத்திரத்தின் அனைத்து மக்கள் மீதும் சொல்லுகிறார்கள், கைஃப கைஃப தஅலமூன அம்ரி ஃபீக்கும், தலைவனாக என்னை நீங்கள் எப்படி காண்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். சையீதுனா வ அஃதலுனா ரஅயன் வ ஐமனுனா நகி நகீபத்தன், நீங்கள் உங்களுடைய தலைவர், நல்ல மதிநுட்பம் மிக்கவர், சிந்தனை திறம் மிக்கவர் என்று நல்லதையே சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் இவர்கள் கூறுகிறார்கள், ஃபஇன் ஃபஇன்ன கலாமு ரிஜாலிக்கும் வனிசாஇக்கும் அலைய ஹராமுன் ஹத்தா துமினு பில்லாஹி வரசூல். அப்படி என்றால் இதோ கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் விசுவாஸ் அல்லாஹ்வை விசுவாசம் கொள்ளும் வரையில், அல்லாஹ்வின் தூதரை நம் தூதராக ஏற்றுக்கொள்ளும் வரையில் நான் யாருடனும் பேச மாட்டேன். அன்றைய நாள் மாலை பொழுதே அடைய முன்னரை எல்லா மனிதர்களும், அந்த கோத்திரத்தின் எல்லா நபர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த நிகழ்வு அரங்கேறியது, இந்த நிகழ்வு நடந்தேறியது உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த அழகான சன்மார்க்கத்தின் பாலான அழைப்பின் அடிப்படை. இதுபோன்று இன்னும் ஏராளமான நிகழ்வுகள் அவருடைய வஃபாத் வரையில் நடந்தேறி இருக்கிறது. அழகான முறையில் திருமறை அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களில் இவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நல்ல மனிதர்களில் என்று புகழாரம் சூட்டியவர்களில் இவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரையில் ஹதீசுகளையும் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஹிஜ்ரி வருடம் இருபதில் வஃபாத்தாகி அவர்கள் நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய ஜனாசாவை சுமந்து அதற்கு தலைமை தாங்கி அவர்கள் நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள் பக்கி அல் கர்கதில். இன்னும் ஒரு சஹாபியின் வரலாறு சம்பந்தமான சுருக்கமான கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.